அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறாரு, மாந்திரீகம் அவருக்கு தெரியும், ஜோதிடம் தெரியும் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கிறது? மாந்திரீகம், ஜோதிடம், அருள்வாக்கு சொல்லக்கூடிய தன்மை, ஸ்பிரிச்சுவல் மைண்ட். இந்த ஸ்பிரிச்சுவல் மைண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மனிதருக்கு எந்த ஜோதிடம் சார்ந்த கட்டம் எது? முதல்ல ஜோதிடம், மாந்திரீகம், அருள்வாக்கு சொல்லக்கூடிய அமைப்பு ஜோதிடத்தில் எந்த கட்டம் யாருக்காவது நிகரி தெரியுமா? எல்லாரும் 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், 5ஆம் இடம், அதெல்லாம் ஓகே. ஜோதிடம், ஆன்மீகம், ஜோதிடம், ஆன்மீகம், அருள்வாக்கு சொல்வதல், மாந்திரிகத்திற்கு எல்லாமே காரியகர்த்தா விருச்சிக ராசி தான். ஜோதிடம், ஆன்மீகம், அருள்வாக்கு சொல்லுதல் எல்லாமே விருச்சிக ராசி தான். ஏன்னா அங்கே தான் காலபுருஷனுடைய 8ஆம் பாவம் தான் ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த ஸ்பிரிச்சுவல் மைண்டால் உணர்ந்து சொல்லுதலுக்கு உண்டான காரகத்துவம் உடையது அனைத்துமே யார் அப்படின்னா சாட்சாத் விருச்சிகம் என்று சொல்லக்கூடியது. அதனால தான் முருகன் அஷ்டமாசித்துக்கு அதிபதி யாருன்னா முருகன். அஷ்டமாசித்துக்கு அதிபதி முருகன். அப்போ எல்லாருமே முருகனை எப்பயுமே கொஞ்சம் கையில் வச்சுருப்பாங்க. என்ன காரணம்னா எந்த ஒரு இக்கட்டான காலம் வரும்போது என்ன சொல்கிறான்னா கந்தசஷ்டி கவசத்தை என்ன சொல்கிறேன், காலையிலையும் மாலையிலையும் 2 தடவை நீங்கள் வாட்டுக்கு அப்படியே போட்டு விட்டுட்டு என்ன சொல்கிறேன்னா அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னு வைங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் போட்டு விட்டுட்டு பேசாமல், இல்லைன்னா இப்போ செல்லை பையில் வைங்க, காதில் என்ன சொன்னா இயர்ஃபோனை சொருவிட்டு நீங்கள் வாட்டுக்கு வாக்கிங் போகும்போது என்ன சொன்னான்னா சஷ்டியை நோக்க சரவண பவனான்னு கேட்டுகிட்டே போங்க. எவ்வளோ பெரிய எதிரையும் என்ன சொன்னான்னா வீழ்த்தக்கூடிய சக்தி அந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு உண்டு.
வீட்டில் பெரிய பிரச்சனை, பொழுதன்னைக்கு வந்து புருஷன் பொண்டாட்டி சந்திரனுக்கு காலைல எந்திரிச்ச உடனே செல்லில் வந்து கந்த சஷ்டி கவசத்தை 20 நிமிஷம் ஆன் பண்ணி விட்டுறணும். விட்டாச்சுன்னா பொண்டாட்டி வந்து என்ன சொன்னான்னா பெரிய கொடுமைக்காரியாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை இருக்குது. இன்னொன்றும் சொல்லிடு, யார் வீட்டில் டெய்லி சண்டை வந்துட்டு இருக்கா, வேல் இருக்கு இல்லையா, வேல். எந்த ஒரு மனிதன் ஒரு வீட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பயங்கரமான வலிமை வர வேண்டும், பொருளாதாரத்தில் பயங்கரமான வலிமை வர வேண்டும் என்று நினைப்பவர்கள், பொருளாதாரத்தில் பயங்கரமான வலிமை வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் டெய்லி காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து அந்த வேலில் சந்தனம் குங்குமம் வைக்கணும். நீங்கள் வாட்டுக்கு வச்சுட்டு வந்து அதுக்கு மட்டும் பிரதிபகாரம் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. நான் என்ன சொன்னேன், ஒரு ஆன்மீகம் என்பதில் போய் இப்படி பார்த்துட்டு நாளைக்கு திரும்பி என்ன வருதான்னு பார்க்கக்கூடாது. செய்து கொண்டே இரு, செய்து கொண்டே இருக்கு, அது வந்து ஸ்டோர் ஆகும். அப்போ எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பூஜை அறையில் ஒரு சாண அளவு தான் வைக்கும். உங்களுடைய சாணுக்கு ஒரு சாண அளவு தான் இருக்கும். அளந்து பார்த்தா உங்கள் சாணுக்கு ஒரு சாணுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம், ஒரு சாணுக்கு மேலே போகக்கூடாது. அழகாக வந்து என்ன சொன்னான்னா, டெய்லி எவன் ஒருவன் சந்தனமும் குங்குமமும் நச்சுன்னு வச்சிடறானோ அவன் வீட்டில் சண்டை வராது, பொருளாதார பிரச்சனை வராது. இது செஞ்சிட்டே இருக்கணும். இதை எல்லாரும் செய்து பயன் பெறுவார்களா என்றால் அதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ அந்த வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யாரும் செய்வதற்கு வந்து தயாராக இருக்க மாட்டார்கள், தயாராக இருப்பது இல்லை. ஆனால் பொருளாதாரத்தின் வந்து உயர்ந்த நிலைமைக்கு போக வேண்டும், பொருளாதாரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயங்கரமான சக்தி உள்ள ஒரு நபராக வர வேண்டும் என்று சொன்னால் சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டிக்கு வந்து என்ன சொன்னான்னா வேலாயுதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வேலாயுதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மஞ்சள் பால் அபிஷேகம் பண்ணி சந்தனங்குங்குமம் வைத்து தீபதூபம் காட்டி இத்தனைக்கான பூவை வந்து மேலே போட்டீர்கள் என்று சொன்னால் வராத செல்வம் வந்து கொண்டே இருக்கும், வராத செல்வம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த வராத செல்வத்தை வர வைப்பதற்கு வேல் வழிபாடு சிறப்பு. முருகன் வழிபாடு கூட வந்து என்ன சொன்னா தேவையில்லை. வேலை வணங்கினால் முருகன் வந்துடுவார். ஏன்னா அவருடைய ஆயுதம் வந்து அது முக்கியமானது. அதனால் இந்த அருள்வாக்கு, மாந்திரீகம், ஜோதிடம் எல்லாம் சொல்லுகின்றவர்கள் கண்டிப்பாக முருகனுடைய கடாட்சத்தை ஏதோ ஒரு வழியில் வாங்கியிருப்பாங்க.
அப்போ விருச்சிக ராசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிக ராசி தான் ஜோதிடத்திற்கும் மாந்திரீகத்திற்கும் அருள்வாக்கு சொல்வதற்கும் அதிபதி. அந்த கட்டம் ஜோதிடம் சார்ந்ததுக்கு ஒரு அதிபதி. அந்த அதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து என்ன சொல்லலாம்னா, சரி இப்போ இது இது அதிபதின்னாச்சு, இந்த கட்டத்தை எந்த கிரகம் பார்க்கணும், எந்த கிரகம் பார்க்கணும். ஆனால் அந்த கட்டத்தில் அந்த கிரகம் இருக்கக்கூடாது. சனி வந்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. சனிதான் இந்த விருத்தியை கொடுக்கக்கூடியது. ஆனால் சனி விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. சனி விருச்சிகத்தில் இல்லாமல் என்ன செய்யணும்னா, கிரக திசை பார்வைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, கிரக திசை பார்வை என்று சொல்லக்கூடிய 1 5 9, 2 6 10, 3 7 11 அப்படிங்கிற பார்வைகளில் ஏதாவது ஒரு பார்வை சனிக்கு, சனி இப்போ மீனத்தில் உட்காந்துருக்காருன்னு வைங்க, ஒன்பதாவது பார்வையை எங்கே பார்த்துருவார்? ஒன்பதாவது இதை வந்து விருச்சிகத்தை பார்த்துருவார். அப்போ சனி எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து 1 5 9, 3 7 11, 2 6 10 பார்வைகள் ஏதாவது இந்த 9 பார்வைகளில் ஒரு பார்வை விருச்சிகத்திற்கு கிடைத்தால் அவர் என்ன செஞ்சிருவார்? 30 வயசுக்கு மேலே என்ன சொல்கிறாருன்னா வந்து ஆன்மீகம், ஜோதிடம், நமக்கும் இந்த இன்ட்யூஷன் பவர் வருமா அப்படிங்கிற ஸ்பிரிச்சுவல் மைண்டுக்குள்ளே இறங்குவார். அதற்குண்டான புஸ்தகங்கள் தாராளமாக வரும். அதை தேடுவார், அலைவார், போராடுவார். இத்தனை உண்டு. இது உண்மையான உண்மை. ஆனால் முதிர்ச்சி மட்டும் பெற மாட்டார். ஏன்னா இது வந்து என்ன சொன்னால் முதிர்ச்சி பெற விடாது. அப்போ எப்பயுமே ஒரு மனிதனுக்கு வந்து தொட்டு காட்டுவதற்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும். அந்த குரு வந்து கண்டிப்பாக வேணும். சரி, சனி வந்து ஒருத்தருக்கு வக்கரமாக இருக்கிறார்னா வக்கரமான இடத்துலேருந்து அவர் 4 4 8 12 தான் பார்ப்பார். அப்போ அந்த வக்கரமானாலும் அந்த வக்கரமானதில் வந்து என்ன சொல்லணும், வக்கரமான பார்வை வந்து என்ன சொல்கிறான்னா விருச்சிகத்திற்கு கிடைத்தால், இப்போ தனுசில் வந்து சனி வக்கரமாக இருக்கார். அவருடைய 12ஆம் அது 4 8 12 தான் அவர் பார்ப்பார். அப்போ 12 என்பது என்ன சொன்னான்னா வந்து ஜலராசியை பார்க்கும். அப்போ அவர் நின்ற இடத்துலேருந்து 4ஆம் இடம் எது? தனுசுலேருந்து 4ஆம் இடம் வந்து என்ன சொன்ன மீனம், மீனத்திலிருந்து 8ஆம் இடம் வந்து கடகம், கடகத்திலிருந்து 12ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகம். அப்போ அவருடைய அருட்கடாட்சம் வக்கரமாக இருந்தாலும் அந்த 12வது பார்வை விருச்சிகத்தில் விழுந்தால் அவர் மாந்திரீகத்துக்குள்ளே போயிடுவார், ஆன்மீகத்துக்குள்ளே போவார், ஜோதிடத்துக்குள்ளே போவார், அருள்வாக்கு சொல்லுவார். போயா நடக்கும், நல்லாயிருக்கும் இப்படின்னு சொல்லுவார். இது வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இது ஜோதிடத்தோடைய உண்மையான விதி. அப்போ இந்த விதி வந்து உங்களுக்கு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான்னா, இதில் என்ன சொல்கிறான்னா, ராகு கேதுகள் சம்மந்தப்படாமல் இருக்கணும். அப்போ ராகு கேதுகள் சம்மந்தப்பட்டால் உனக்கு கெடுக்கிறதான வேலை, மாந்தி சம்மந்தப்படாமல் இருக்கும். அப்போ ராகு கேதுகள் சம்மந்தப்படாமல் இருக்கணும், மாந்தி சம்மந்தப்படாமல் இருந்தால் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி விருச்சிகத்தில் இல்லாமல் 1 5 9ஆகவோ 2 6 10ஆகவோ 3 7 11ஆகவோ விருச்சிகத்தை பார்த்து விட்டால் அவருக்கு கண்டிப்பாக என்ன உண்டு? ஆன்மீகம், ஜோதிடம், மாந்திரீகம், அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக வரும். இது ஜோதிடத்தோடைய உண்மை. இதை எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். பரிச்சித்துட்டு பார்த்துட்டு அப்படி உங்களுக்கு இருந்ததுன்னா என்ன செய்யுங்க, இதில் அருள்வாக்கு சொல்கிறது, மாந்திரீகம் சொல்கிறது, ஜோதிடம் சொல்வது, தகடு எழுதுறதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த மனிதர்கள் வேல் என்று சொல்லக்கூடிய வேல், இந்த வேலை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வேலை வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இப்படி ஒரு ஜோதிடம் சொல்கிறேன்யா, அருள்வாக்கு லேசாக வருது, மாந்திரீகம் கொஞ்சம் வந்து என்ன சொன்ன தகடெல்லாம் எழுதி கொடுக்கேன், சக்கரம் போடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுடைய கைக்கு உரிச்சான் நீளத்தில் வீட்டில் வேலாயுதத்தை வைத்து நித்தமும் காலையில் குளித்து முடித்தவுடனே சந்தனம் குங்குமம் வச்சு நீட்டாக வந்து என்ன சொல்லலாம்னா இத்தனைக்கான பூ அந்த வேலின் பாதத்தில் போட்டு கண்டிப்பாக வந்து தீபதூபம் காட்டி வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்த செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது வருகின்ற எதிர்வினைன்னு ஒன்று இருக்குது. எதிர்வினை இல்லாமலாம் கிடையாது. ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னா அதே இடத்துல இங்கே 7ஆம் இடத்துல நேசமாகுது அப்படிங்கிற ஒரு விதி வந்து நமக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும். அதில் நம்மளுக்கெல்லாம் பொருந்தாது. இல்லை நான் அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு அப்படி ஒன்று வராது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை வந்து என்ன சொன்ன சூறையாடி விடும். எத்தனை பேர் சூறையாடி போயிட்டாங்க. நீங்கள் மாந்திரீகத்திற்குள் இறங்கினாலும் ஜோதிடத்திற்குள் இறங்கினாலும் அருள்வாக்கு ஆன்மீகத்துக்குள் இறங்கி பொது சேவையால் 10 ரூபா வருமானம். சும்மா எவனுக்கு போயினாலும் உன் ஜாதகத்தை கொடு நான் பார்த்து அதை பார்த்துறது எதை பார்த்துறதுனாலும், விருச்சிகம் என்பது காலபுருஷனுடைய 8ஆம் இடம். அதில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குழிக்குள்ளே இறங்குவது, அந்த குழிக்குள்ளே வந்து செந்தாமரை இருக்கிறது. அந்த குழிக்குள்ளே செந்தாமரை இருக்கிறது. அனுசம் என்று சொல்லக்கூடிய புதையல் அங்கே இருக்கிறது. அனுசம் என்று சொல்லக்கூடிய புதையல் இருக்கிறதுனால, ஏன்னா நான் அந்த புதையெல்லாம் எடுத்திருக்கேன். 27 வருட ஆன்மீக வாழ்க்கையில் விருச்சிகத்தில் இருக்கிற அனுச நட்சத்திரத்துடைய புதையலை நான் எடுத்திருக்கேன். அது கடலில் மூழ்கி முத்தெடுப்பதற்கு சமானம். கடலில் மூழ்கி முத்தெடுப்பதற்கு சமானம். ஆர்வத்தில் வந்து வேகமாக உள்ளே போய் எடுத்துட்டு வரும்போது உனக்கு மூச்சை தாங்க முடியாமல் செத்து போய் விடுவாய் என்பதை அங்கே என்ன சொன்னான்னா அனுசம் சொல்லும். நான் இருக்கேன்பா, யோகக்காரன் தான், ஆனால் யோகக்காரன் வந்து பகை வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன். என்னை நீ வந்து எடுத்து வெற்றி வாகை சூடி வந்து நீ வந்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொன்னால், கடலில் நான் அடி ஆழத்தில் இருக்கிறேன், கடலில் அடி ஆழத்தில் இருக்கிறேன், நீ எடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எடுக்க வரும்போது இருக்கின்ற வேகம் போகும்போது உன்னுடைய மரணப்பாதைக்கும் கொண்டு போகும் என்பதுதான் விருச்சிகத்தோடைய உண்மையான ஒரு சொரூபம். விருச்சிகத்தோடைய உண்மையான சொரூபம் அது நமக்கு எத்தனாவது பாவமாக வருதுன்னு பாருங்க. அதில் ஒரு நன்மை அடைந்திருந்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு எதிரான ஒரு பங்கமும் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. அப்போ யாரை வணங்கணும் அப்படின்னா வேலாயுதனை வணங்கணும், கந்தப்பெருமானை வணங்கணும். எந்த ஜோதிடம் படிக்கின்றவரும் அவர் ஜோதிடம் பார்க்கின்றவரும் அவருடைய வீடு தலைக்கு பின்னாடி வந்து என்ன சொல்லணும், ஒரு வேலாயுதம் இருக்கணும். இருந்தால் கந்தன் எந்த காலத்திலும் காப்பாற்றுவான். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான விதி. இதுதான் சனி விருச்சிகத்தை 1 5 9ஆகவோ 3 7 11ஆகவோ 2 6 10ஆகவோ அல்லது வக்கரமாக 4 8 12ஆகவோ விருச்சிகத்தை பார்த்தால் அவருக்கு ஆன்மீகம், ஜோதிடம், மாந்திரீகம், அருள்வாக்கு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு முருக வழிபாடு பண்ணணும், கந்த சஷ்டி கவசம் அதிகமாக கேட்கணும், வேலாயுதத்தை வந்து தினமும் என்ன சொன்னால் சந்தனங்குங்குமம் வைத்து வைக்கணும். இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து பெரும் போராட்டத்திலிருந்து நீங்கள் தப்பித்து வெற்றி வாகை சூடுவீர்கள்.
இப்போ தெரிஞ்சு வச்சா யார் யாருக்கெல்லாம் ஜோதிடம் கண் கணக்காக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ தான். இது ஒரு சப்ஜெக்ட், எல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள். நிறையா பேர் ஜோதிடர்களாக இருக்கீங்க, இவர்களெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி, அதில் பலன் பெற்றீங்கன்னா சந்தோஷம், அதுக்கு பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு ஒரு வழி சொல்லியாச்சா. இதுதான் குருவின் பெருமை அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.